நம்ம இலக்கியாவை வரப்போகிற எபிசோடில் போலீஸ் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. காரணம், இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் போலீஸ்கிட்ட கட்டுக்கட்டான பணத்தையும் போலியான ஆதாரத்தையும் நம்ம இலக்கியாவுக்கு எதிராக வந்து கொடுத்துட்டாங்க. அந்த போலீஸும் இதை வச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கூடிய சீக்கிரம் இந்த இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இலக்கியாவுக்கு வேறு வழியே வந்து கிடையாது. நம்ம இலக்கியா அந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும், போலீஸ்கிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அது இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பம். இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்தினா மட்டும்தான் நம்ம இலக்கியா இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம இலக்கியா ஜெயிலுக்கு போகிறத தப்பிக்கவே முடியாது. வரப்போகிற எபிசோட்லையாச்சும் நம்ம இலக்கியா எதுக்காச்சும் பிளான் பண்ணுறாங்களா, இல்லை நம்ம இலக்கியா ஜெயிலுக்கு போகிறாங்களா அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இலக்கியா இன்றைக்கான எபிசோடில் இந்த அஞ்சலியை இந்த ஹோட்டலில் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புன மாதிரி எல்லா எபிசோட்லையும் அதே மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும். இந்த அஞ்சலி ஓடிக்கிட்டே இருக்கணும், நம்ம இலக்கியா ஓட விடணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலியோடைய பிளானை எப்படி முறியடிக்க போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ஆசைப்பட்ட மாதிரியே நினச்ச மாதிரியே பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நல்லா வந்து க்ரோ ஆகிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்ம கௌதம் சார் இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான வேலையை வந்து ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ரெண்டு வீடு வந்து புக் ஆகிடுச்சு. இப்போ ஏற்கனவே இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா மூணு வீடு வந்து இன்றைக்கான எபிசோடு வந்து புக் பண்ணிட்டு போயிடுறது மட்டும் இல்லாமல் நிறையா அட்வான்ஸ் பணத்தையும் வந்து கொடுத்துட்றாங்க. அதை பார்க்கும்போது நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான சந்தோஷம் இருக்குது. கூடிய சீக்கிரமே நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி வேலையை ரொம்ப சீக்கிரமாக முடித்து மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனுக்கான அவார்டை வரப்போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா வாங்க போகிறாங்க. பார்க்கவே செமையாக வந்து இருக்க போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த எஸ்எஸ்கே இந்த அஞ்சலிக்கெல்லாம் பயங்கரமாக வந்து வயித்தெரிச்சலாக வந்து இருக்குது. நம்ம எவ்வளோ தான் இவங்களுக்கு வந்து குடைச்சல் கொடுத்தாலும் இவங்களை வந்து எவ்வளோ தான் தடுத்தாலையும் இவங்க மறுபடியும் வந்து முன்னேறிட்டே இருக்காங்களே அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலியாக இருக்கட்டும் அந்த எஸ்எஸ்கேவாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வயிறு எரிஞ்சே வந்து சாக போகிறாங்க. பார்க்கவே செமையாக அவருக்கு வந்து இருக்க போகுது. இப்போ இந்த அஞ்சலியோடைய பிளான் படி நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டாங்க. அந்த போலீஸும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆதாரம் போதும், இதை வச்சு இந்த அஞ்சலியை இந்த இலக்கியாவை ஏழு வருஷம் நான் ஜெயிலில் தள்ளுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதை வச்சு எஃப்ஐஆரும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. நம்ம இலக்கியா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அது ஒன்றுமே வந்து புரியல. நம்ம இலக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற ஒரே வழி இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்காக வரப்போகிற எபிசோடில் ஒரு பயங்கரமான பிளான் போட போகிறாங்க. இந்த முறை மட்டுமே இந்த அஞ்சலி சிக்கலை அப்படின்னா நம்ம இலக்கியாவை காப்பாற்றவே முடியாது. அதனால நம்ம இலக்கியா நம்ம ஜானகி அம்மாவுக்கு கால் பண்ணி ஒரு உதவி வந்து கேட்க போகிறாங்க. அத்தை நான் சொல்கிற மாதிரி செஞ்சேன் கண்டிப்பாக இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அப்படின்னா நான் ஜெயிலுக்கு போகிறத யாராலையும் வந்து தடுக்க முடியாது. உங்களுக்கு எது முக்கியமோ நீங்களே வந்து பண்ணுங்கள். நீ நீங்கள் மட்டும் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணல அப்படின்னா நான் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு மாதிரி சொன்னதும் நம்ம ஜானகியம்மா சொன்னு என்ன உதவி பண்ணும் அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. நம்ம இலக்கியா அந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக புதுசாக ஒரு பிளான் வந்து போட்டு அதை நம்ம ஜானகியம்மா கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம ஜானகியம்மா அதன்படி செஞ்சு கூடிய சீக்கிரமே இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிச்சி நம்ம இலக்கியாவை காப்பாற்ற போகிறாங்க. இல்லை அப்படின்னா நம்ம இலக்கியா கண்டிப்பாக ஜெயிலுக்கு தான் போகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.